ஹாய், நாங்கள் தான் உங்கள் V M A Kutta family. இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் pongal பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க, குதிரைவாலி அரிசியை ஒரு கப் அளந்து எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு கப்பு போதும், அதுலேயே தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். நான் ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு குதிரைவாலி அரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அரை கப்பு பாசி பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு
அப்பத்தா ஒரு பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு. அதை நினைச்சேன், சிரிச்சேன்.
களைஞ்சி கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனு நெய், ரெண்டு பச்சை மிளகா, தேவையான அளவு தண்ணி. நம்ம அரிசி குதிரைவாலி அரிசி ஒரு கப்பு போட்டிருக்கோம், பாசிப்பருப்பு அரை கப்பு போட்டிருக்கோம். இப்போ அதனால் நம்ம மூன்றரை கப்பு தண்ணி வைக்க போகிறோம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள், என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.
ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். குக்கரை நல்லா மூடிக்கலாம். தாராளமாக நாலு விசில் விட்டுக்கலாம் விட்டு விட போகிறேன். ஏன்னா pongal நல்லா குழஞ்சாதான் அது pongal மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், pongal நல்லா குழஞ்சி வந்துட்டு எப்படி கோயிலில் கொடுக்குற வெண்பொங்கல் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை உண்மையிலேயே வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். ஒரு உருக்கு சட்டி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட போகிறேன். ஒரு ஸ்பூனு நெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டு இருக்குது. இப்போ வரமிளகா ஒரு துண்டு இஞ்சை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. பொங்கல்னாலே கொஞ்சம் முந்திரி பருப்பு போடுவாங்க, நானும் போட்டிருக்கேன். இல்லாதவங்க போட வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு மிளகு போட்டிருக்கிறேன். மிளகு போட்டோன்னே தள்ளி நின்றுக்கோங்க, மிளகு எண்ணெயில் போட்டோன்னே வெடிக்கும். இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா போட்டாச்சு. முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயில்.
நல்லா வறுத்து விட்டாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். pongal செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்படி கோயிலில் கொடுக்குற வெண்பொங்கல் மாதிரியே இருந்துச்சு. அரிசி பச்சரிசியில் செய்தை விட குதிரைவாலியில் pongal செம்மையாக இருந்துச்சுங்க. Thank you friends. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.